சம்மன் ஓட்டப்பட்டு காவல்துறை அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. பத்திரிகையாளர் மட்டும் காத்திருக்காங்க. சம்மனை அங்க வீட்டில இருந்த அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட பாதுகாவலர் அமல்ராஜ், அண்ணன் சீமானுடைய வாகன ஓட்டுநர் சுதாகர் ரெண்டு பேரும் அந்த சம்மனை கிழிச்சிருக்காங்க. சம்மனை கிழிச்ச உடனே காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்படுது. பத்திரிகையாளர் தகவல் கொடுக்குறாங்க. காவல்துறை நீலாங்கரை காவல் ஆய்வாளர், எஸ்ஐ, ஏட்டு எல்லாம் அங்கிருந்து மீண்டும் வராங்க. வந்து அத்துமீறி அண்ணன் சீமான வீட்டுக்கு நுழைறாங்க. நுழைஞ்சு அங்க இருக்கக்கூடிய என்ன எதுனே கேட்கல, ஏன் கிழிச்சீங்க, என்னுடைய பின்னணி என்ன, எதையுமே கேட்காம உடனடியா போய் அங்க இருக்கக்கூடிய அமல்ராஜ், ஒரு முன்னாள் ராணுவ வீரர், ஒரு ராணுவ அதிகாரியா இருந்தவர், அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட பாதுகாவலர் இருக்காரு. அவரை சட்டையை பிடிச்சி மிக அநாகரிகமாக நீலாங்கரை காவல்துறை ஆய்வாளரும் அங்க இருக்கக்கூடிய காவலரும் நடந்து கொள்றாங்க. அதற்கு பிறகு அவரை தரதரன்னு இழுத்துட்டு வந்து அவர் எதுக்குன்னு கேட்கிறாரு, ஏன் என்னை பிடிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. அது தர்க்கம் பண்றது கூட விடாம அவரை வந்து ஒருமையில திட்டி ஆபாசமா பேசி காவல்துறை அவரை தரதரன்னு இழுத்து வருது. அப்ப அவர் இடுப்புல துப்பாக்கி வச்சிருக்காரு. அவர் லைசன்ஸ்டோட அங்கீகரிக்கப்பட்ட உரிமம் பெறப்பட்ட கை துப்பாக்கி அவருடைய பாதுகாப்புக்காக அவர் வச்சிருக்காரு. அதுக்கு முழுக்க ஆவணங்கள் இருக்கு. துப்பாக்கி வந்து அவர் வந்து வச்சிருக்காரு. அந்த துப்பாக்கி பிடிச்சி இழுத்து தள்ளுமுள்ளுக்கு உருவாக்கி இதை ஒரு செய்தியா மாத்தணும், இதை பரபரப்புக்கு உருவாக்கணும்னு சொல்லி காவல்துறை இதை திட்டமிட்டு பண்ணிப்பதாக நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் வந்து குற்றம் சாட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு ஆஜராகணும்னு சொல்லி காவல்துறை சம்மன் கொடுக்குது. இந்த சம்மனுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஆஜராகவில்லை என்பதற்காக வழக்கறிஞர் தரப்பிலிருந்து ஒரு விளக்க கடிதம் வளசரவாக்கம் காவல் நிலையத்திலையும் கோயம்பேடு துணை ஆணையர்கிட்டையும் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இதற்கு நடுவுல உடனடியாக நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்து நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு வந்து ஒரு மெயில் அனுப்பி நீங்க சம்மனை வந்து அண்ணன் சீமான் வீட்டுல ஒட்ட வச்சிருக்காங்க. இப்ப நீலாங்கரை காவல்துறைக்கு அனுப்பி அந்த சம்மன் அண்ணன் சீமான் வீட்டுல ஒட்டுன காவல்துறைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் எங்க இருக்காங்கன்னு தெரியாதா? நீலாங்கரைக்கு அனுப்பின அதே சம்மனை நீங்க ஓசூர்ல அண்ணன் சீமான் கலந்தாய்வுல இருக்காரு, ஓசூர் காவல்துறைக்கு அனுப்பிருக்கலாமே. ஓசூர் காவல்துறைக்கு அனுப்பி நீங்க சீமான் கையில கொண்டு கொடுத்துருங்க. சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட சம்மன் கொடுக்கணும். அவர் வாங்க மறுத்தா, அவர் அப்ஸ்கான்ல இருந்தா, அவர் வந்து ரீச் பண்ண முடியாத இடத்துல இருந்தா வீட்டுல வந்து ஒட்டுவதுல இருந்து ஒரு லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கு. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் காலையில 10 மணிக்கு தான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காரு. அது இணைய வழியில வந்திருக்கிறது. உளவுத்துறைக்கு அண்ணன் சீமான் எங்க இருக்காருன்னு தெரியும். பயண திட்டம் ஏற்கனவே இணைய வழியில போட்டிருக்காங்க. அப்ப ஓசூர்ல கொடுக்கலாம். சரி, ஓசூர்ல கொடுக்க முடியலங்க, நாங்க வீட்டுல தான் கொண்டு போய் சம்மனை கொடுக்கணும்னா வீட்டுல அண்ணன் சீமானுடைய உதவியாளர் இருந்தாங்க, அண்ணன் சீமானுடைய மனைவி இருந்தாங்க. அவங்க கிட்ட முறைப்படி நீங்க சம்மனை கொடுத்து நீங்க சீமான கொடுத்துங்க அப்படின்னு இருக்காங்க. சரி, ஒட்டிட்டீங்க. ஒட்டுன அந்த சம்மனை எப்படி படிக்கிறது? ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர், அவரை எந்த மாதிரி நீங்கள் அணுகுறீங்க? காவல்துறைக்கு வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாங்கமும் திமுகவுடைய வழக்கறிஞரையும் கொடுத்த முழுக்க பிரஷரின் காரணமாக காவல்துறை ஒரு பொய் வழக்கு என்று தெரியும். முழுக்க முழுக்க அப்பட்டமான பொய் வழக்கு. 2011 கொடுத்த புகாரை 2012 வாபஸ் வாங்குறாங்க. மீண்டும் 2023 கொடுத்த புகாரை 2023 வாபஸ் வாங்குறாங்க.